ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஜோதிடம்ங்கிறது அதுதான். ஜோதிடம்ங்கிறது வேற ஏதோ அமானுஷ்யம் நிறைந்த ஒரு துறை அல்ல. ஒருத்தருக்கு நோய் எப்போ வரும், அது ஏன் வருது, ஒரு ஜாதகத்தில் இந்த மாதிரி சில இடங்கள்ல கிரகங்கள் பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கும் பொழுது அது குறித்த பிரச்சனையை அந்த ஜாதகர் சந்திக்கிறாரு. இல்லை, பொதுவாகவே எந்த மருத்துவ ஜோதிடம் மட்டும் இல்லைங்க, எந்த ஜோதிடமும் பிறந்த குழந்தைக்கு ஜாதகம் பார்க்க தேவையில்லைங்க. அந்த 10 வயசு கீழே குழந்தைகளுக்கு ஜாதகம் பார்க்கறதே பாலதிஷ்ட தோசை வரும்னு சொல்கிறாங்க.
இந்த செய்வினை, அமானுஷ்யம், இந்த விஷயங்களை மருத்துவ ஜோதிடத்தின்படி ஏத்துக்குவீங்களா?
இல்லை சார், அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க.
இல்ல.
இப்போ புதுசு புதுசாக ஒரு சாமி உருவாக்குறோம். சாய்பாபா வழிபாடு வியாழக்கிழமை பண்ணுங்க, வாராகி வழிபாடு பண்ணுங்க, இந்த வழிபாடு பண்ணுங்க, ஏதோ ஒன்று சொல்லி சொல்லி அவங்கள வந்து இதை பண்ணுனா நல்லா இருக்கும், அதை பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க அதுவே தேவையில்லாத வேலை தானே. சுக்கிரன் வலுவாக இருக்குது, பவராக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க சுக்கிரன் பவராக இருந்துட்டாலே அவங்களுக்கு ஜாதகருக்கோ அல்லது அந்த ஜாதகத்துக்கு வீட்டுக்காரங்க யாருக்கோ ஒருத்தருக்கு கம்பல்சரியாக சுகர் வரப்போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா இந்த சந்திரன் பலமாக இருக்கவங்க தான் ஐடி ஃபீல்டுக்கே போகிறாங்க. அப்போ இந்த செவ்வாய் யார் ஜாதகத்தெல்லாம் பவராக இருக்கோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹை பிபி, ஒரு டென்ஷன், ஒரு படபடப்பு, இது எல்லாமே இருந்துகிட்டு இருக்கும்.
thiruvarul TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் மருத்துவ ஜோதிடர் Padmanabhan அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட மருத்துவ ஜோதிடம் குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம். சார்
வணக்கம். திருவருள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார் இப்போ மருத்துவ ஜோதிடம் அப்படின்னா எல்லாருக்கும் புரியுற மாதிரி இதுதான் மருத்துவ ஜோதிடம் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிருங்க சார்.
மருத்துவ ஜோதிடத்தை பற்றி நம்ம நிறையா இன்டர்வியூ நிறையா சொல்லியிருக்கிறோம், நம்ம சேனல்லே நிறையா கொடுத்துருக்குறோம். இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்காக ஒரு தகவல் என்னென்னா, இப்போ ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிகழ்வையும் இந்த கிரகத்தை வச்சு நம்ம புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது தான் ஜோதிடம். ஜோதிடம்ங்கிறது அதுதான். ஜோதிடம்ங்கிறது வேறு ஏதோ அமானுஷ்யம் நிறைந்த ஒரு துறை அல்ல. மனிதன் வாழ்க்கையில் அவனுடைய நிகழ்வுகள் அது நல்லதாக இருக்கலாம், கெட்டதாக இருக்கலாம், அது எப்போ நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆப்ஷன் வேணும். அது எந்த ஆப்ஷன் இருக்கும்னா நிலையாக இருக்கக்கூடிய இந்த கிரகங்கள் மூலமாக தெரிஞ்சுக்கிறது தான் அந்த ஜோதிடத்துறை. அப்போ ஒருத்தருக்கு திருமணம் நடக்கணும், ஒருத்தருக்கு கல்யாணம் எப்போ நடக்கும், அதாவது குழந்தை பிறப்பு எப்போ நடக்கும், அடுத்து வந்து எப்போ கார் வாங்குவார், எப்போ அரசு வேலை, இந்த மாதிரி நிறைய வாழ்க்கையில் முக்கியமான நிகழ்வுகள், அல்லது ரொம்ப கடன் பட்டுட்டார், அவர் எப்போ அந்த கடன்லேருந்து வெளியில் வர்றது, ஒருத்தர் நோய் வாய்ப்படுறாங்க, அந்த நோய் எப்போ அவங்களுக்கு சரியாகும், அவங்களுக்கான மருத்துவம் எப்போ கிடைக்கும், இது மாதிரி தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னதான் வேறு வேறு துறைகளில் அவங்க முயற்சி பண்ணாலும் மக்கள் அதிகப்படியாக நம்புறது ஜோதிடம் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுமா, நம்ம ஜாதகத்தில் என்னதான் பிரச்சனை, ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க எடுக்கக்கூடிய முயற்சி தான் வந்து ஜோதிடம்.
ம்.
எதுக்கு ஜாதகத்தை ஒருக்கா பார்த்துக்கலாமே, என்னதான் இருக்குது அப்படின்னு.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க ஒரு கிளியரான முடிவுக்கு வர்றாங்க.
ம்.
இதை பற்றி சொல்வது தான் வந்து ஜோதிடம்.
ம்.
இதில் வந்து குறிப்பாக வந்து ஒருத்தருக்கு நோய் எப்போ வரும், அது ஏன் வருது, ஒரு ஜாதகத்தில் இந்த மாதிரி சில இடங்களில் கிரகங்கள் பிளேஸ்மெண்ட் ஆகிருக்கும் பொழுது அது குறித்த பிரச்சனையை அந்த ஜாதகர் சந்திக்கிறாரு.
ம். ம்ஹ்ம்.
அது எப்போ கொடுக்குது, அது எப்போ சரியாகுது, அதை பற்றி விளக்கி சொல்கிறது தான் மருத்துவ ஜோதிடம்.
ம். கண்டிப்பா சார். மருத்துவ ஜோதிடத்தை எப்போ பார்க்கறது சரியா இருக்கும்? ஒரு குழந்தை பிறந்த உடனேவே அதை பார்க்கலாமா? இல்ல அதுக்குன்னு ஒரு காலகட்டம் இருக்கா சார்?
இல்லை, பொதுவாகவே எந்த மருத்துவ ஜோதிடம் மட்டும் இல்லைங்க, எந்த ஜோதிடமும் பிறந்த குழந்தைக்கு ஜாதகம் பார்க்க தேவையில்லைங்க.
சரி.
நாங்கள் வந்து 10 வயசுக்கு கீழே 12 வயசுக்கு கீழே குழந்தைகளுக்கு நாங்கள் பார்க்கறதில்ல.
ம்.
அதுக்கு மேலே தான் பார்க்கணும். ஏன்னா அந்த 10 வயசு கீழே குழந்தைகளுக்கு ஜாதகம் பார்க்குறதே பாலதிஷ்ட தோசை வரும்னு சொல்கிறாங்க.
ஓ!
அப்போ ஜோதிடங்கிறது 12 வயசுக்கு மேலே பார்த்தா போதுமானது.
ஓ! ஓ!
ஒருவேளை அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து ஏதோ ஒரு இஷ்யூஸ் இருந்துக்கிட்டே இருக்குது, தொடர்ந்து ஏதோ ஒரு நோய் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, ஹாஸ்பிட்டல் கூட்டி போயிட்டே இருக்கிறோம், சரியாக ஆக மாட்டேங்குது அப்படின்னா ஒரு மன தெளிவு அடைகிறது, என்னதான் இருக்குது பிரச்சனை தெரிஞ்சுக்கிறதுக்காக தேவை ஏற்பட்டால் மட்டும் வேணால் குழந்தைகளுக்கு பார்க்கலாம், தேவையில்லாமல் குழந்தைகளுக்கு பார்க்க தேவையில்லைங்க.
ம். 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 வரும் 29ஆம் தேதி thiruvarul TV நிகழ்த்தும் sani peyarchi பற்றிய நேரலையில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் 9047045456 என்கிற எண்ணை தொடர்பு கொள்ளவும். இப்போ ஜோதிடம் அப்படிங்கிறது சார், இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் எல்லாத்துக்குமே ஜோதிடம் பார்த்து தான் பல பேர் எல்லா விஷயத்தையும் பண்றாங்க. இப்போ ஒவ்வொருத்தருடைய பார்வையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. சில பேர் சொல்றாங்க நம்ம என்ன செஞ்சாலுமே அதுக்கு ஜோதிடம் பார்த்துட்டு அதை செஞ்சா நல்லது அப்படின்னு. ஆனா சில பேர் எல்லாத்துக்கும் ஜோதிடம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது, இந்தந்த விஷயத்துக்கு ஜோதிடம் பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மருத்துவ ஜோதிடம் அப்படிங்கிறது எது எதுக்கெல்லாம் பார்த்தா சரியா இருக்கும்?
இல்லை, மருத்துவம் அப்படிங்கிறது உங்களுக்கு நோய் வந்தால் தானே, தேவைன்னா தானே.
ம்.
ஏதோ ஒரு உடல் ஆரோக்கிய குறைபாடு வந்துக்கிட்டே இருக்குது, அவங்க ஏதோ என்னென்னமோ ட்ரை பண்ணுறாங்க, ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரை பண்ணுறாங்க, சில பேர் மெடிக்கலில் மருந்து வாங்கி சாப்பிட்றாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க, ஆனால் சரியாக ஆக மாட்டேங்குது அப்படின்னா அது எதனால இந்த மாதிரி பிரச்சனை வருது?
ம். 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 ம்.
ஏன்னா கிரகங்கள் தான் வந்து நம்மளோட வாழ்க்கையை தீர்மானிக்குது.
ம்.
நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போகுது சொல்கிறாங்க இல்லையா, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னே தெரியலையே, அந்த அந்த தெரியலையேங்கிற அந்த குழப்பத்தை சரி பண்ணுறது தான் வந்து.
ம். கண்டிப்பா. ம். ம்.
ஏன்னா எதுக்காக இந்த மருத்துவ ஜோதிடத்தை நம்ம எடுத்து பேச வேண்டியது இருக்குது அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு தொடர்ந்து அந்த வீட்டெல்லாம் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டே இருக்காங்க, அவங்களும் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, ஆனால் அந்த ஒரு 2 நாள் சரியாக இருக்குது, மறுபடியும் பார்த்தீங்கன்னா 3ஆவது நாள் வந்து மறுபடியும் அது பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது.
ம். ம்.
அப்படிங்கும்போது அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எனக்கு யாரோ செய்வனை வச்சுட்டாங்க, என் குடும்பத்தில் வந்து ஏதோ ஒன்று நடந்துருச்சு, அல்லது நான் டெவலப்பே ஆகக்கூடாது அப்படின்றக்காக யாரோ வந்து எனக்கு ஏவி விட்டுட்டாங்க, முட்டை மந்திரிச்சு வச்சுட்டாங்க அப்படின்லாம் அந்த மாதிரி நிறைய சிந்தனைக்குள்ள போயிட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த அமானுஷ்யம் தொடர்பான விஷயத்தில் போயிட்டு அவங்க போய் மாட்டிக்கிறாங்க.
ம். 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 இது மருத்துவ ஜோதிடத்தின்படி உண்மைதானா?
எதுங்க சார்?
இந்த செய்வினை, அமானுஷ்யம் இந்த விஷயங்கள்லாம் மருத்துவ ஜோதிடத்தின்படி ஏத்துக்குவீங்களா?
இல்லை சார், அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க.
இல்ல. ம்.
அப்படி ஒருத்தர் வச்சு எதையாவது ஒன்று செஞ்சு வச்சு அவரை டெவலப், அவரை வந்து ஒன்று அவருடைய வளர்ச்சியை தடுக்க முடியும் அல்லது அவரவே நம்ம பிளாக் பண்ண முடியும் அப்படின்னா, அப்போ நல்லது செய்ய முடியும் தானே.
ம். ம். ம்.
ஏன் ஒருத்தர் வந்து வேற ஏதாவது முட்டை மந்திரிச்சு வச்சு ஒருத்தரை வந்து அடுத்த மாதத்துலேருந்து கோடீஸ்வரன் ஆக்கிட முடியாது இல்லைங்களா?
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ.
இங்கே அமானுஷ்யமாக ஒருத்தவங்களை வந்து முட்டை மந்திரிச்சு வைக்கிறேன், அதை பண்ணுறேன், கயிறு இது ஏவி விட்டுறேன் அப்படின்னு பில்லி சுனியை வைக்கிறேன், இது எதுவுமே என்னை பொறுத்த வரைக்கும் உண்மை கிடையாதுங்க.
ம். அது எதுவும் உண்மை கிடையாது அப்படி. சரி, சரி.
ஏன்னா ஒருத்தரை இப்போ இதெல்லாம் எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்னா, என்னை வந்து இந்த மாதிரி கிளாக் பண்ணுறாங்க, இந்த மாதிரி என்னுடைய வளர்ச்சியை தடுக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ கெட்டதுக்கு தான் பண்ண, கெட்டதுக்கு ஒரு விஷயம் பண்ண முடியும் அப்படின்னா நல்லதுக்கு அது பண்ண முடியும் தானே.
ம். ம். ம், ம், ம்.
அப்போ எல்லாருமே ஏதாவது ஒரு கயிறு ஈரை வாங்கி வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு பூஜையை பண்ணிட்டு சிஎம் ஆயிருக்கலாம் இல்லைங்களா?
ம். ம். ம்.
எதுக்காக தேர்தல் நேரத்தில் வெயிலில் பரபரப்பாக பிரச்சாரம் பண்ணுறாங்க?
கண்டிப்பா.
அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க.
ம்.
அப்போ நம்ம மருத்துவ ஜோதிடத்தை நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இது மாதிரி தொடர் பிரச்சனை அவங்களுக்கு வாழ்க்கையில் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அதை பற்றி அவேர்னஸ் கொடுக்கணும்.
ம்.
உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இந்த காலகட்டம் வரைக்கும் இது இப்படி தான் இருக்கும்.
ம். ம். ம்.
அதுக்காக நீங்கள் உங்களுடைய அந்த ஏற்கனவே எடுத்துகிட்டு இருக்கிற மருத்துவத்தை விடாமல் தொடர்ந்து நீங்கள் அதை பண்ணிக்கிட்டே இருங்க, அது சரியாயிரும், குறிப்பிட்ட காலம் வரைக்கும் சரியாயிரும்னு சொல்லி ஒரு தைரியம் சொல்லி, அது தைரியம்னா குத்துமதிப்பாக இல்லை, ஜாதகத்தில் இருக்கிறத சொல்லிட்டாலே அவங்க புரிஞ்சுப்பாங்க, ஓகே நமக்கு இப்படி தான் இருக்குது அப்படின்னு.
ம். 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 ம்ஹ்ம். ம்.
அப்போ அது இங்கே என்ன பிரச்சனைங்க சார், நோய் கொடுக்குற பயத்தை விட நோய் குறித்த பயம்தான் இங்கே பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ம். ம். ம்.
நமக்கு இது வந்துருமோ, இந்த கொரோனா டைமில் நம்ம நிறைய சஃபர் ஆனோம்.
கண்டிப்பா சார்.
கொரோனா வந்தவங்களோட கொரோனா வந்துருமோங்கிற பயத்தில் இங்கே நிறைய பேர் சஃபர் ஆனாங்க இல்லைங்களா? அது மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒன்று நடக்க போகுது, நமக்கு ஏதோ ஒன்று நடந்துருமோ, அல்லது எனக்கு ஏதாவது, ஏன்னா இப்போ இன்றைக்கி யூடியூப் திறந்தாலே ஏதோ ஒன்று திறந்துட்டாலே நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கா, உடனே உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும், எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ம், ம். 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 ஆமா. ம்.
அப்போ ஒரு விஷயத்த நல்லபடியாக தெரிஞ்சுக்கிறது நல்ல விஷயந்தான், தப்பு கிடையாது.
ம். ம்.
ஆனால் அது நம்ம வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டோம்னு வைங்களேன், வேறு மாதிரி கொண்டு போய் கோர்த்து விட்டுரும் நம்மளை.
ம்.
அப்போ அதை குறித்திய ஒரு அவேர்னஸை கொடுக்கறது தான் வந்து மருத்துவ ஜோதிடம்.
ம், ம். ம். நிச்சயமா சார். இப்ப மருத்துவ ஜோதிடத்தின் மூலமா ஒருத்தவங்களுக்கு எப்ப நோய் வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம்.
ஆமாங்க
அந்த நோய்க்கான ஒரு விழிப்புணர்வையும் ஏற்படுத்திடலாம். தீர்வுகள் என்னெல்லாம் சொல்ல முடியும் சார்? மருத்துவ ஜோதிடத்தின்படி இந்தந்த வியாதி ஒருத்தவங்களுக்கு வருது அப்படின்னா இந்தந்த வியாதிக்கான தீர்வுகள் இதெல்லாம் அப்படிங்கிறத நம்ம எப்படி சொல்லலாம் மருத்துவ ஜோதிடத்தின் மூலம்?
சார், நம்ம மருத்துவ ஜோதிடர் மூலமாக இந்த வியாதி ஒருத்தருக்கு வந்துருச்சு, அவர் நிறைய அதுக்காக சஃபர் பண்ணுறாரு, நம்ம சொல்கிறோம் இப்படி இருக்குங்க, இதனால தான் உங்களுக்கு வந்திருக்குன்னு சொன்னாலே அவர் புரிஞ்சுப்பார்.
ம். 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 ம்.
அதே நேரத்தில் நம்ம தீர்வு அப்படின்னா ஒருத்தர் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாரு, அவரை நம்ம டைவெர்ட் பண்ணி வேறு பக்கம் திருப்புறதல்ல, அதுலேயே நீங்கள் அதை பண்ணிட்டு இருங்க, உங்களுக்கு செட் ஆகிடு.
ம். ஓஹோ!
ஏன்னாங்க எல்லாருக்குமே எல்லா மருத்துவமும் செட் ஆகாது.
ம்.
ஒருத்தருக்கு அலோபதி தான் செட் ஆகும், ஆங்கில மருத்துவம் தான் அவருக்கு செட் ஆகும்.
ம். ம்.
ஒருத்தருக்கு சித்த வைத்தியம் செட் ஆகும், ஒருத்தவங்க ஹோமியோபதி போனால் நல்லா இருக்குது அப்படின்வாங்க. அவங்க அவங்க மைண்ட் செட்டு அவங்களுடைய உடலுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்களுக்கு செட் ஆகும். அப்போ தீர்வு அப்படிங்கிறது நம்ம யாருக்கு தீர்வு சொல்கிறதல்ல, அதை குறித்து பயத்தை தெளிவுபடுத்துறது தான் நம்ம வேலை. ஏன்னா இப்போ வரைக்கும் உங்களுக்கு இருக்கும், நீங்கள் எடுத்துருக்க ட்ரீட்மெண்ட்டை கரெக்டாக எடுங்க. இது எப்படி இருக்குன்னாங்க, நம்ம வந்து வேறு பக்கம் அவங்க டைவெர்ட் பண்ணிடவே தேவையில்லை. அவங்க ஒரு விஷயத்தில் நோக்கி போயிட்டுருக்காங்க அப்படின்னா அது அவங்களுக்கு சரியாக இருக்கும் பட்சத்தில் அவங்கள அப்படியே விட்டுற வேண்டியது தானே. அவங்க ஏன் நம்ம வேறு பக்கம் இழுத்து பிடிச்சி இந்த பக்கம் போங்கன்னு நம்ம சொல்ல தேவையில்லை.
ம்.
ஏன்னா நம்ம சொல்கிற தகவல் அவங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்குமே தவிர, அவங்களுக்கு ஒரு விஷயம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க, கரெக்டாக போயிட்டுருக்கு, நம்ம உள்ளே புகுந்து ஆட்டையை கலைக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய இது.
ம். ஓ! ஒருத்தவங்க போற பாதை சரியா இருக்கு அப்படின்னா, அதிலேயே நீங்க தொடர்ந்து போங்கங்கிறதையும் நம்ம சொல்லிடலாம் மருத்துவ ஜோதிடம் மூலமா.
அவ்வளோதாங்க, அவ்வளோதான். ஏன் போய் அவங்கள போய் மாற்றி விட்டுட்டு?
ம்.
இப்போ ஒருத்தருங்க சாமி கும்பிட்டே இருக்கிறாங்க, பிறந்ததுலேருந்து அவங்களுக்கும் ஒரு வீட்டு சாமி இருக்கும், அல்லது குலதெய்வம் ஒன்று இருக்கும்.
சரி. ம்.
இப்போ புதுசு புதுசாக ஒரு சாமி உருவாக்குறோம். சாய்பாபா வழிபாடு வியாழக்கிழமை பண்ணுங்க, வாராகி வழிபாடு பண்ணுங்க, இந்த வழிபாடு பண்ணுங்க, ஏதோ ஒன்று சொல்லி சொல்லி அவங்கள வந்து இதை பண்ணுனா நல்லா இருக்கும், அதை பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க அதுவே தேவையில்லாத வேலை தானே.
ம்.
இது ஒரு மதம் மாற்ற வேலை மாதிரி தான்.
ம்.
ஒருத்தர் ஒரு சாமி கும்பிட்டுருக்காங்கன்னா அது கும்பிட்டுட்டு இருக்குன்ட்டு விட்டுற வேண்டியது தானே.
ம். ம்.
அது மாதிரி ஒருத்தர் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க, இது எடுத்துகிட்டு எனக்கு நல்லா தாங்க இருக்குது, ஆனாலும் எனக்கு சரியாக வரமாட்டேங்குது அப்படின்னா ஓகே, உங்களுக்கு அது பெட்டராக இருக்குது, உடம்பு ஒத்துக்குச்சு அப்படின்னா அதுவே இன்னும் கொஞ்சம் நல்லபடியாக எடுங்க.
ம். ம்.
அவங்க சொல்லக்கூடிய அந்த இது சொல்கிறாங்க இல்லைங்களா, பத்திய முறைகள், அதை எடுங்க, அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ம். ம்.
அது உங்களுக்கு ஒத்துக்குச்சு அப்படின்னா அதை அப்படியே இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக இறங்கி நல்லபடியாக பண்ணுங்கன்னு சொல்கிறது தான் வந்து மருத்துவ ஜோதிடம்.
கண்டிப்பா சார். மருத்துவ ஜோதிடத்தின் மூலமா ஒருத்தவங்களுக்கு இந்த வியாதி வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அது வராமல் தடுப்பதற்கான வழிகள் ஏதாவது சொல்ல முடியுமா முன்னாடியே?
ஆமாங்க சார். இப்போ நம்ம ஜோதிடம்ங்கிறதே முன் அனுமானித்தல்ங்கிற கணிதத்தின் மூலமாக வர்றதை முன்கூட்டியே கணிச்சு சொல்கிறது தான் அது.
ம். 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 ம்.
இப்போ ஒருத்தர் ஜாதகத்தில்
ம்.
சுக்கிரன் வலுவாக இருக்குது, பவராக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அவங்க சுக்கிரன் பவராக இருந்துட்டாலே அவங்களுக்கு ஜாதகருக்கோ அல்லது அந்த ஜாதகத்துக்கு வீட்டுக்காரங்க யாருக்கோ ஒருத்தருக்கு கம்பல்சரியாக சுகர் வரப்போகுதுன்னு அர்த்தம் இல்லைங்களா?
ஓ! சரி.
ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிற கிரகமே வந்து ஒரு இனிப்பு சம்மந்தமான விஷயத்தை சொல்லுது.
ம்.
அப்போ மதுமேக நோயின்னு சுகருக்கு தமிழில் மதுமேகம் சொல்கிறாங்க, நீரிழிவுன்னு சொல்கிறாங்க.
ம். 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 ம்.
அப்போ மது அப்படிங்கிறது சுக்கிரனை தான் டைரெக்டாகவே குறிக்குது.
ம்.
அப்போ சுக்கிரன் ஜாதகத்தில் பவராக இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டில் யாருக்காவது சுகர் இருக்கான்னு கேட்டால் அவங்க ஆமான்னு சொல்லுவாங்க. இல்லைங்க அப்படின்னா அப்போ இனிமேல் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் அந்த விஷயத்தில் கொஞ்சம் அவேர்னஸாக இருந்துக்கங்க அப்படின்னா அந்த சுகர் வருவதற்கான என்னென்ன சாத்தியக்கூறுகள்லாம் இருக்கோ அதையெல்லாம் அவங்க எதாவது பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அதையெல்லாம் அவங்க அவாய்ட் பண்ணுறது பெட்ரு.
ம். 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 ம்.
நேரம் தவறி சாப்பிட்றது, டீ காஃபி அதிகமாக குடிக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தை சின்ன சின்ன வாழ்வியல் முறையை சின்ன சின்னதாக அவங்க ஆல்ட்ரேஷன் பண்ணும்போது இந்த இந்த சுகர் சீக்கிரமாக வர்றதுலேருந்து கொஞ்சம் ஒத்தி போட முடியுங்க,
ம். ம். ஓ! அதான் மருத்துவ ஜோதிடத்தின்படி நம்ம பண்ணலாம்.
சொல்லிடலாம்.
ஓ! வேற எந்தெந்த வியாதிகள்லாம் நம்ம முன்கூட்டியே இந்தந்த கிரக சேர்க்கை இருக்கு, அப்ப இந்தந்த வியாதிகள் வரும் அப்படின்னு எப்படி ஒவ்வொரு வியாதிக்கும் எப்படி கிரக சேர்க்கை தனியா தனித்தனியா இருக்கா?
ஆமாங்க.
எப்படி சொல்றீங்க சார் அந்த மருத்துவ?
இப்போ சார் ஒரு ஜாதகத்தில் சந்திரன் பவராக இருக்குன்னு வச்சுக்கோங்க, பலமாக இருக்குது.
சரி.
அப்போ எங்கே சந்திரன் பலமாக இருக்கும் அப்படின்னா, சந்திரன் தனது ஆட்சி வீட்லேயோ உச்சமாகவோ நீசமாகவோ இருந்துச்சு ஒருத்தர் ஜாதகத்தில் திறந்து பார்க்குறாங்க, சந்திரன் வந்து ரொம்ப பவராக இருக்குது அப்படின்னு அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க.
ம். ம். ம்.
சில வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிலேயே இருக்கும்.
ம்.
அப்போ சந்திரன் அது தன்னுடைய ஆட்சி வீட்டில் இருக்குது.
ம். ம்.
ரிஷபத்தில் இருக்குது, அது வந்து அது உச்சமாக இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
இல்லைங்க எனக்கு வந்து விருச்சிக ராசி அப்படின்னா அவர் ஜாதகத்தில் சந்திரன் நீசமாக இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
இது எப்படி இருந்தாலும் சரிங்க.
ம். ம்.
சந்திரங்கிறது நீர் கிரகம்.
ம்.
அப்போ அந்த ஜாதகர் நீர் தொடர்பான விஷயத்தில் சிக்க போகிறாருன்னு அர்த்தம்.
ம். ஓ! ம்.
இது எல்லாருக்குமே இருக்கத்தான் செய்யும்.
ம். ம். ம்.
நீர் தொடர்பான சிக்கல்னா என்ன?
ம்.
நீர் தொடர்பான நம்ம உடம்புல எதெல்லாம் நீருக்கான கிரகமோ, ஏன்னா சந்திரன் நீர் கிரகம்.
ம். கண்டிப்பா.
அப்போ நம்ம உடம்புல நீர் உற்பத்தி பண்ணக்கூடிய அல்லது நீருக்கான ஆர்கன் எதுவோ அது தொடர்பான சிக்கலை அவர் சந்திப்பார்.
ம். ஓ!
அப்போ எது அப்படின்னா கிட்னி யூரினல் இன்ஃபெக்ஷன் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
இந்த தண்ணி வந்து நம்ம உடம்புல எதுவாகவெல்லாம் இருக்கோ அது தொடர்பான சிக்கல் வரும்.
ம்ஹ்ம்.
ஏன்னா நம்ம உடம்புல 70% தண்ணீரால் தான் இருக்குது.
ம்.
இந்த உலகம் மாதிரி தான் நம்ம உடம்பும் இல்லைங்களா?
கண்டிப்பா.
மூன்றில் வந்து அதிகப்படியாக நம்ம உடம்புல முக்கால்வாசி பங்கு நீரை தான் இருக்குது.
ம்.
அப்போ கண்ணீராக இருக்குது, வியர்வையாக இருக்குது, ரத்தமாக இருக்குது.
ம்.
இது எல்லாமே சந்திரன் தான் சொல்லுது.
ம்.
அப்போ நீர் எதெல்லாம் இருக்குது? யூரின் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, நுரையீரல் பிரச்சனை இருக்குது, தைராய்டு பிரச்சனையாக இருக்குது, அல்லது சைனஸ் பிரச்சனையாக இருக்குது, சில கண்ணில் வந்து தண்ணி வடிச்சுக்கிட்டே இருக்கிறது. இது எல்லாமே சந்திரன் பவராக இருக்குது, பலமாக இருக்குது அப்படிங்கிற ஜாதகத்தில் கண்டிப்பாக அவங்க சந்திப்பாங்க.
ம். ம்.
அப்போ இவங்களுக்கு நம்ம என்னத்தை சொல்லலாம் அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் வெது வெதுப்பாக சாப்பிடுங்க, கூல்ட்ரிங்க்ஸு இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்க ஐட்டத்தை அவாய்ட் பண்ணுங்கள், ஏசியில் ரொம்ப நேரம் இருக்காதிங்க.
ம். ம். ஓ! ம். ம்.
அப்படி இருந்தீங்கன்னா, ஏன்னா இன்றைக்கி இருக்க சூழ்நிலைக்கு ஏசியில் இருக்கிற மாதிரி தான் போகுது, விலையே அப்படி தானே இருக்குது.
ம். ம். கண்டிப்பா.
ஏன்னா இந்த சந்திரன் பலமாக இருக்கவங்க தான் ஐடி ஃபீல்டுக்கே போகிறாங்க. இந்த மாதிரி மீடியாவில் இருக்கவங்க சந்திரன் உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் பவராக இருந்தால் தான் மீடியாக்குள்ளேயே வர முடியும்.
ம். ம். ம்ஹ்ம்.
அப்போ இவங்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஏசியில் தான் இருக்கிற மாதிரி இருக்குது.
ம்.
இப்போ வேறு வழியே இல்லை இல்லைங்களா?
ம். ம்.
அப்போ நான் ஏசியில் இருக்க மாட்டேன் அப்படின்னா வேலையும் செய்ய முடியாது.
ம்.
இது நம்முடைய தொழில் சார்ந்த பிரச்சனையாகவும் போயிடுது இல்லைங்களா? நமக்கு இதுதான் தொழிலாகி போச்சு.
கண்டிப்பா.
இப்போ நம்ம என்ன சொல்ல வேண்டியது இருக்குன்னா, முடிஞ்ச வரைக்கும் இப்போ ஒர்க் பண்ணுற இடத்த தவிர்த்து இது காலையில் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், கொஞ்சம் நடங்க, ப்ரீத்திங் நல்லபடியாக பண்ணுங்க அப்படின்னு சொன்னது. இவங்களுக்கு தண்ணீர் அதிகமாக குடிக்க வேணாம்னு நம்ம சொல்கிறோம், தேவைக்கு குடிக்க சொல்கிறோம்.
ம்ஹ்ம். இயற்கையாவே உங்களுக்கு நீர் அப்படிங்கிறது அதிகமா இருக்கிறதுனால.
நீர் இருக்கிறதுனால நம்ம தேவையில்லாமல் வெளியில் வந்து நம்ம சும்மா வந்து இன்டாக்ட் பண்ண வேண்டாம், தேவைக்கு தாகம் எடுத்துச்சுன்னா குடிங்க அப்படின்னு சொல்ல வேண்டியது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம். ம்.
இப்போ புதன் ஒரு ஜாதகத்தில் பவராக இருக்குது, ரொம்ப பலமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஓஹோ!
அப்போ புதன் நம்ம என்னத்தை சொல்கிறாங்க அப்படின்னா கம்யூனிகேஷனை சொல்கிறாங்க.
ம்.
கம்யூனிகேஷன் தகவல் தொடர்புக்கான கிரகமாக புதனை எடுத்துகிட்டு வராங்க. அப்போ நம்ம உடம்புல எதுவெல்லாம் தகவல் தொடர்பு உறுப்பாக இருக்குது அப்படின்னா, கேட்குறது, பார்க்குறது, பேசுகிறது.
ம்.
பேசும்போதுனா ஒரு தகவல் தொடர்பு வருது, அப்போது ஒரு தொடு உணர்ச்சி, இது எல்லாமே புதனுக்கான கிரகமாக சொல்கிறாங்க.
தகவல் தொடர்பு. ம். ம். ம்.
அப்போ தொடு உணர்வுக்கான ஸ்கின்.
ம்.
ஒருத்தர் ஜாதகத்தை புதன் பவராக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி வரதை தொடர்ந்து பார்க்குறோம்.
ஓ! ம்.
அப்போ அவங்க அந்த ஒரு புதன் அதிகாரமாக, அதாவது பவராக இருக்குது அப்படிங்கிற இடத்துல வரும்போது பார்த்திங்கன்னா, அந்த குழந்தை ஆரம்பத்தில் மற்ற குழந்தையோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்லோவாக தான் பேசுது, திக்கி திக்கி பேசுது, அல்லது பேச்சு சரியாக வரல, இந்த மாதிரி இருக்குது, கேட்கும் திறன் கொஞ்சம் குறைபாடாக இருக்குது.
ம். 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 ம்.
இந்த குழந்தைங்க நாளைக்கு வளர்ந்து வளர்ந்து பெரிய ஆகும்போது இதுவே அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக மாறுது.
ம்.
ஏன்னா இங்கே ஒரு நடன நாட்டியம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், அல்லது ஒரு நல்ல பேச்சாற்றல் மிக்க ஒரு குழந்தையாக வரதா இருக்கட்டும், கவிதை எழுதுகிற குழந்தையாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே புதன் பேஸ்டு ஜாதகர்களுக்கு தான் அந்த மாதிரி வரப்போகுது.
ம். ம். ஓ!
அப்போ எது நம்மளுடைய மைனஸோ அது இங்கே ப்ளஸ்ஸாகவே மாறுது இல்லைங்களா?
ம். ம்.
அப்போ புதன்கிற கிரகம் பவராக இருக்குது அப்படின்னா ஸ்கின் அலர்ஜி வர்றதையும் நம்ம தொடர்ந்து பார்க்குறோம்.
ம். ம்.
அப்போ சூரியன் ஒரு ஜாதகத்தில் பவராக இருக்குது, ஆட்சியாகவோ உச்சமாகவோ நீசமாகவோ இருக்குது அப்படின்னா அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா சூரியனை வந்து இங்கே தலையாய உறுப்பு, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தலைமை பண்பு, தலைமை உறுப்புகளாக சூரியன் சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்போ மூளை, இருதயம் தொடர்பான விஷயத்த சூரியன் சொல்லுது.
ம்.
அப்போ யார் ஜாதகத்தில் சூரியன் பவராக இருக்கோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத ஒரு டென்ஷன், ஒரு படபடப்பு, இதெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
இவங்க தான் ஒரு இடத்துல ஒரு முன்னிலைப்படுத்தக்கூடிய, ஒரு தலைமை தாங்கக்கூடிய தன்மைக்கு அவங்க வர்றாங்களா, அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து என்னென்னா தேவையில்லாத ப்ரெஷரு.
ம். ம். ம்.
ஏன்னா ஒரு ஒரு விஷயத்தை முன்னெடுத்து செல்லும் பொழுது அந்த முன்னாடி இருக்கவங்களுக்கு தான் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும்.
ம்ஹ்ம்.
சரியாக வர்றாங்களா, சரி, அது ஒரு மெயின்டெனன்ஸ் பண்ண வேண்டிய ஒரு சிஸ்டத்துக்குள்ளே போயிடுறாங்க ஆட்டோமேட்டிக்காக.
ம்.
அப்படி இருக்கும்போது பிரச்சனை அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
அப்போ ஒரு தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே அவங்க போய் மாட்டிக்கிறாங்க.
ம். ம். ம்.
அவங்களுக்கு தான் அந்த ஒற்றை தலைவலின்னு சொல்லக்கூடிய மைக்ரைன் இதெல்லாம் வர்றதையும் நம்ம பார்க்குறோம்.
ம். ம்.
அப்போ சனி ஒருத்தர் ஜாதகத்தில் பவராக இருக்குது, ஆட்சியாக இருக்குதுங்க அப்படின்னா இங்கே ஆட்சி கிரகங்கள் நன்மையையும் நீச கிரகங்கள் தீமையும் செய்யும் அப்படின்னு ஜோதிடத்தில் ஒரு நம்பிக்கை இருக்குது.
ம். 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 ம்.
அப்படி இல்லை இல்லைங்க. இப்போ நம்ம சொல்கிறோம், நாங்கள் வந்து ராஜநாடி மெத்தட் நான் படிச்சிருக்கிறேன்.
ம்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே ஒரே வேலையை தான் செய்யுது அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
அப்போ ஆட்சிக்கு பெற்ற கிரகங்களாக இருந்தாலும் சரி, நீசம் பெற்ற கிரகங்களாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அது தன்னுடைய வேலையை அதிகப்படியாக செஞ்சிருது இல்லைங்களா?
ஓ! ம்.
அது என்னன்னா தான் செஞ்சிட்ருக்க வேலையவே இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸாக செஞ்சிருது.
ம்.
அதனால் ஜாதகருக்கு ப்ளஸ்ஸும் இருக்கும், மைனஸும் இருக்குது.
ம். ம்.
இப்போ சனி ஒரு ஜாதகத்தில் ரொம்ப பலமாக இருக்குங்க, ஆட்சியாக இருக்குது, உள்ள உச்சமாக இருக்குங்க, இல்லை நீசமாக இருக்குது, எப்படியா இருந்தாலும் சரி அவங்களுக்கு சனிங்கிற கிரகம் எதை சொல்லுதுன்னா உறுதியான இந்த பெரிய எலும்புகளை சொல்லுதுங்க.
ம். ம்.
பெரிய எலும்புனா நம்மளுடைய ஸ்பைனல் கார்டு, அந்த மூட்டு, இந்த கால் எலும்பு, தொடை எலும்பு, இது எல்லாத்தையும் சொல்லுது சனிங்கிற கிரகம்.
ம். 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 ம்.
அது என்ன சொன்னால் அப்போ கண்டிப்பாக சனி ஒரு ஜாதகத்தில் பவர் ஆகுன்னா அவங்க வீட்டில் தான் இந்த மூட்டு தொடர்பான பிரச்சனை வருது, கால் வலி சீக்கிரம் வருது, அல்லது அவங்க வீட்டில் தான் காலில் உடஞ்சி பிளேட் வச்சு ஆப்ரேஷன் பண்ணுறவங்க, இந்த மாதிரி சிக்கல்லாம் யாருக்கு வருது அப்படின்னா சனி ஒரு ஜாதகத்தில் பவராக இருக்கவங்களுக்கு தான் இந்த மாதிரி சிக்கல் வர்றதையும் நம்ம தொடர்ந்து பார்க்குறோம்.
ஓ! ம். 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 ம்ஹ்ம். ம்.
செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் பவராக இருக்குது, ரொம்ப வந்து உச்சமாக இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
அவர் செவ்வாய் எப்போதுமே ஒரு பரபரப்பான ஒரு கிரகம். ஏன்னா அது வந்து பார்த்தா ஒரு மூர்க்கத்தனமான ஒரு கிரகம் சொல்லுவாங்க.
ஓ! ம். ம்.
செவ்வாயோடைய கலரே வந்து பார்த்தீங்கன்னா சிவப்புன்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போ சிவப்பு நம்ம உடம்புல எது சிவப்பாகுன்னா ரத்தம்.
ம்.
டைரெக்டாகவே நம்மளுடைய பிளட்டை குறிக்கிறது செவ்வாய் இல்லைங்களா? அப்போ இந்த செவ்வாய் யார் ஜாதகத்தெல்லாம் பவராக இருக்கோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹை பிபி, ஒரு டென்ஷன், ஒரு படபடப்பு, இது எல்லாமே இருந்துக்கிட்டே இருக்கும். அதிகப்படியாக வியர்வை சுரப்பி இருக்குதுமே வந்து செவ்வாய் யார் பார்க்கலாம், ஒரு 4 பேர் உட்காந்து பேசல ஒருத்தருக்கு மட்டும் வேர்த்து ஊற்றிக்கிட்டே இருக்கும். அவங்க நம்ம பார்த்தோன்னே சொல்லிடலாம், இவர் ஜாதகத்தில் செவ்வாய் வந்து ரொம்ப பலமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இந்த மூக்கில் மட்டும் சிலருக்கு இருக்கும் சொல்கிறாங்களா, மூக்கு மேலே கோவம் வருது அப்படின்னு, இவங்களுக்கு எல்லாமே செவ்வாய் பலமாக இருக்கும்.
ம்.
இந்த மூக்கில் மட்டும் முத்து முத்தாக இருக்கும், இவங்க எல்லாமே நம்ம சொல்லிடலாம்.
ஓ! ம். ம்.
இவங்களுக்கு வந்து செவ்வாய் ரொம்ப பலமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதுவே செவ்வாய் பலமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான சிக்கல் வரும் அப்படின்னா, இந்த ஜாயிண்ட் இருக்குல்ல, மூட்டு ஜாயிண்ட் உள்ளுக்குள்ளே வந்து அந்த லூப்ரிகன்ட் இருக்கும்.
ஓ!
அந்த லூப்ரிகன்ட் ட்ரை ஆகுறது வந்து செவ்வாய் பலமாக இருக்கும் உங்களுக்கு வர்றதை நம்ம பார்க்குறோம்.
ம்.
சரி இல்லைங்க எனக்கு இப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னா இவங்களுக்கு தான் நாய் கடிக்குது.
ம்.
மின்சாரம் தொடர்பான விஷயங்கள், அந்த தீ தொடர்பான விஷயங்களில் இவங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம ஜோதிடத்தில் எடுக்கிறோம்.
ம். கண்டிப்பா சார்.
ஓகே.
இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் தீர்வுகளும் சொல்லிட முடியுமா சார் அப்படியே?
நமக்கு வர்றதை எதுவுமே தடுக்க முடியாதுங்க.
சரி.
இது யாராக இருந்தாலும், எனக்காக இருந்தாலும் யாருக்காக இருந்தாலும் வர்றதை அவங்க அனுபவிச்சு ஆகணும்.
ம். ம்.
இது தீர்வு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இது முன்கூட்டியே நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க கொஞ்சம் அவேர்னஸாக இருக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
இப்போ செவ்வாய் பலமாக இருந்தால் நாய் கடிக்கும்னு சொல்கிறோம்.
ம். ம்.
அது வேற தெருநாயாக இருக்குன்னு அவசியம் இல்லை, அவங்க வளர்க்குற நாயே கடிக்குது.
இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் தீர்வுகளும் சொல்லிட முடியுமா சார் அப்படியே?
நமக்கு வர்றதை எதுவுமே தடுக்க முடியாதுங்க.
சரி.
இது யாராக இருந்தாலும், எனக்காக இருந்தாலும் யாருக்காக இருந்தாலும் வர்றதை அவங்க அனுபவிச்சு ஆகணும்.
ம். ம்.
இது தீர்வு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இது முன்கூட்டியே நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க கொஞ்சம் அவேர்னஸாக இருக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
இப்போ செவ்வாய் பலமாக இருந்தால் நாய் கடிக்கும்னு சொல்கிறோம்.
ம். ம்.
அது வேற தெருநாயாக இருக்குன்னு அவசியம் இல்லை, அவங்க வளர்க்குற நாயே கடிக்குது.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.